ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்துட்டு நான் டூ டேஸ் பிஃபோர் மார்னிங்கில் எடுத்தேன். காலை வெயிலில் வந்துட்டு இந்த என்னுடைய யங் ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் காமிக்கணும் அப்படின்ட்டு சொல்லி ஷூட் பண்ணியிருக்கிறேன். வெளியில் பாருங்கள், வீட்டு பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் வந்து கேவருகு, அதாவது ராகி வந்துட்டு இவங்க ஹார்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க தோட்டத்தில். ஸோ அந்த காட்சி எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். சரி, வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நிறைய தகவல்கள் கிடைக்கும். ப்ளஸ் இது வந்து ஒரு அப்டேட் தான், என்னுடைய கார்டனுடைய அப்டேட் தான். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு தெளிவாக வந்துட்டு புரியும். அண்டு புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ யங்காக வாங்கின ரோஸ் பிளான்ட்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். வித் their names நான் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு பிளான்ட் நான் காமிச்சிட்டேன். அது வந்துட்டு கிளைம்பர் லேடி ஹில்லிங்டன் அப்படின்னு காமிச்சேன். எவ்வளோ நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் வந்துருந்துச்சு பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிராஃபின் டேயானா. நெக்ஸ்ட்டு இந்த பிளான்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய பேர் வந்து க்ரௌன் பிரின்சஸ் மார்க்ரீட்டா. ஸோ இந்த க்ரௌன் பிரின்சஸ் மார்க்ரீட்டாவும் ரொம்ப சூப்பராகவே நல்லாவே துளுத்து வந்துட்டுருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எல்லா பக்கத்துலேயும் நல்ல சூப்பரான வந்து தளிர்கள் வந்து எடுத்துகிட்ருக்கு. பிளான்ட் ரொம்ப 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 அழகாக இருக்குது. பிளான்ட்டை வந்து நம்ம எந்த ஒரு குறையுமே இல்லை. பிளான்ட்டை சொல்லிக்கிற பற்றி சொல்லிக்கிறாப்புல எந்த குறையும் இல்லை. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பிளான்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரியா ஷ்ரைவர். இது வந்துட்டு ஒரு ஃப்ராக்ரண்ட் ஒயிட் கலர் ரோஸ் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பாவமாகவும் இருக்குது. அதுக்கடுத்தது இது வந்துட்டு என்ன ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கே கொஞ்சம் கிளியராக தெரியல, வெயிட் பண்ணுங்கள் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா D A three spirit of freedom. கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியுதுங்களா? Three A three spirit of freedom அந்த ரோஸ் தான். இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தழுத்துன்னு வந்துன்னு இருக்குது. இதுக்கெல்லாமே நான் வந்துட்டு அந்த புது கலப்பை உரம் வந்து ஊற்றிருக்கிறேன். மிக்சட் ஃபர்டிலைசர், கிரவுண்ட்நட் கேக்கு, அதுக்கப்புறம் டிஏபி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, டிஏபி எல்லாத்தையும் போட்டு ஒரு கலப்பை உரம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜானிஸ் கெலாகு. ஸோ இந்த எல்லா கலவர எல்லா கலவையும் வந்து சேர்த்து ஒரு உரம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதை தான் ஊற்றிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு D A number thirty five Jude the obscure அப்படின்ற ஐடி. இதுவுமே எவ்வளோ சூப்பராக துளுத்துன்னு வந்துன்னு இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே பொழைச்சி வந்துடும். நெக்ஸ்ட்டு என்ன பிளான்ட் அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பிளான்ட் வந்துட்டு டிஏ நம்பர் தேர்ட்டி நைன்ங்க. இது வந்து மேரி டெலனி அப்படின்ற ஐடி வந்து சொல்கிறாங்க. சூப்பராக துளுத்துன்னு வருது பாருங்கள், எல்லா பக்கமும் துளுத்துன்னு வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மேரி டெலனி அந்த ரோஸ் தான் இது, D A rose. Next once again a D A rose தான். D A number சாரி ஃபால் ஸ்டாஃப். இந்த டிஏ வந்து ஃபால் ஸ்டாஃப் அப்படின்ற டிஏ. இதில் டிஏ நம்பர் எதுவும் இருக்குல்ல, டேரெக்டாக ஃபால் ஸ்டாஃப்னு இருந்துச்சு. அதுலேயும் பாருங்கள் துளிர்கள் வந்து இப்படியெல்லாம் பட் ஐஸ்லாம் வந்து நல்லா பக்காவாக ஓப்பன் அப் ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து டிஏ நம்பர் டுவெண்ட்டி ஒன். இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. D A twenty one William and Catherine அப்படின்னு சொல்லி ரோஸு. பட் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஏ டுவெண்ட்டி நைன் கான்ஸ்டன்ஸ். இது கொஞ்சம் நல்லாவே வளர்ச்சி வந்து அடைஞ்சிட்ருக்கு. பிளான்ட்டில் டாப்பில் பாருங்கள் எவ்வளோ நிறைய ப்ளூம்ஸ் இருக்குது. பிளான்ட்டுடைய டாப் பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்களா? நிறைய பிளான்ட்ஸ், நிறைய நியூ ஷூட்ஸு, நிறைய நியூ லீவ்ஸ்லாம் இருக்குதுங்களா? நெக்ஸ்ட்டு பிளான்ட் வந்து காடஸ் ஜூப்ளி. காடஸ் ஜூப்ளியில் கொஞ்சம் இலை வந்திருக்கு, அப்புறம் கொஞ்சம் பக்கம் ஸ்ப்ரவுட்ஸ் ஆகிட்டுருக்கு. எப்படி வருதுன்றதை நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் பிளான்ட் வந்து பார்க்கல் பார்க்கரோல் அப்படின்ற பிளான்ட்டு. இது நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. நிறைய லீவ்ஸ்லாம் வந்திருக்கு, நிறைய ஷூட்ஸ்லாம் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.